Welcome to Mayura Creations. Friends, இன்றைக்கி நம்ம ஆர்கானிக் பொருட்கள் இந்த மாதம் என்னென்ன வந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம். இது ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன். பொதுவாக எங்கள் ஊரில் அவங்கவுங்க வீட்டு thottam போடுவாங்க. அதில் அவங்க வீட்டுக்கு தேவையானது போக மீதி இருக்கிறத நம்மள மாதிரி கேட்குறவங்களுக்கு கொடுப்பாங்க. நான் ஒரு சிலர் வந்து ரெகுலராக பிடிச்சி வச்சுருக்கேன், நம்ம வீட்டுக்கு தேவையான. ஏன்னா அவங்கெல்லாம் மருந்து யூஸ் பண்ண மாட்டாங்க, வெறும் குப்பை ஓட்டி விட்டு அதுலேயே பயிர் பண்ணிடுவாங்க. குறைவாக போடுறதுனால உங்களுக்கு பெருசாக பூச்சி தாக்குதல்களும் இருக்காது, பூச்சி மருந்து அடிக்க வேண்டிய வேலையும் இருக்காது. அதனால அந்த மாதிரி பண்ணுறவங்களா பார்த்து நம்ம வாங்குவோம். அதே போல் அந்த புளியெல்லாம் வந்து 2 மரம் 1 மரம் வச்சுருப்பாங்க. அப்போ அந்த மாதிரி இருக்கவங்களா பார்த்து வாங்கிக்குவோம். இப்போ வந்து என்னென்ன வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து கருப்பு உளுந்து. இந்த உளுந்து வந்து நம்ம இப்படியே தோலோடு சேர்த்துக்கும் போது கால்சியம் கண்டென்ட் ரொம்ப அதிகம் இதில். அதனால இந்த உளுந்து வந்து நம்ம உளுந்தங்கஞ்சிக்கோ அல்லது இட்லி பொடியாக அரைச்சிக்குவேன். உளுந்து, கடலப்பருப்பு, கருவேப்பிலை, கொஞ்சம் மிளகு, சீரகம் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் போட்டு இதை வந்து இட்லி பொடியாக நான் அரைச்சிக்குவேன். ஏன்னா இது வந்து இட்லிக்கு ஆட்டலாம், நல்லா வரும், புது புதுன்னு நல்லா வரும். ஆனால் ஒரு சில குழந்தைங்க வந்து கருப்பு இட்லி அப்படிம்பாங்க, சாப்பிட மாட்டேம்பாங்க. அதனால் வந்து நான் தோசைக்கு போட்டுக்குவேன், இட்லிக்கு சம்டைம்ஸ் போடுவேன், கொஞ்சமாக ஆட் பண்ணிக்குவேன். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பொடியாக அரைச்சிக்குவேன். உளுந்தங்கஞ்சி செய்யறதுக்கு, வடை செய்யறதுக்கு இதுக்கெல்லாம் இது யூஸ் பண்ணிக்குவேன். ரொம்ப நல்ல டேஸ்டியாகவும் இருக்கும், அதே சமயத்தில் ரொம்ப சத்து. 40 வயசுக்கு மேலே இருக்க பெண்கள் வந்து முடிஞ்ச வரைக்கும் இந்த கருப்பு உளுந்து உபயோகப்படுத்தலாம். ஏன்னா நமக்கு வந்து கால்சியம் கண்டென்ட்டு குறையும் இல்லையா? அதனால இந்த கருப்பு உளுந்து யூஸ் பண்ணும்போது இயற்கையான விதத்தில் கால்சியம் கண்டென்ட் நமக்கு உடம்புல அதிகமாகும். அதுக்கப்புறம் மஞ்சள் தூள், ரெகுலராக மஞ்சள் தூள் வந்துட்டுருக்கு. இந்த வாட்டி 5 கிலோ தான் வாங்குவேன். ஒரு எங்கிட்ட இருக்க அந்த 5 கிலோ தீர்ந்ததுக்கப்புறமா சொல்லி ஒரு வாரம் ஆகும் நமக்கு அவங்க அரைச்சி கொடுக்கறதுக்கு. பசு மஞ்சள் தூள், அதனால 5-5 கிலோவாக வாங்கி தான் நான் கொடுப்பேன். ஒரு தேவைப்படுறவங்க 1/4 கிலோ, 1/2 கிலோ, 100 கிராம் எப்படி வேணால் வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் யூஸ் பண்ணவங்க ரொம்ப நல்லா இருக்குன்னு ரிசல்ட் கொடுத்துருந்தீங்க. தேவைப்படுறவங்க வாங்கி யூஸ் பண்ணி கூட பாருங்கள். இது வந்து புளி, நான் கவர்லேருந்து கலட்டலை, வந்திருந்த கவரில் அப்படியே வச்சுருக்கேன். இந்த புளி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மரத்துலேருந்து எடுத்தது. நமக்கு நிறைய ஸ்டோர்ஸில் வாங்கும்போது மண் இருக்கும். அதுக்காகவே நான் தேடி தேடி வாங்கினேன். எப்பயுமே வாங்குவேன், கடையில் வாங்க மாட்டேன் ரெகுலராக. கடையில் வந்து மண் இருக்கும், கப்பி எல்லாம் அதிகமாக இருக்கும், அந்த மேலே தொப்பையெல்லாம் அதிகமாக இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கப்பி இருக்காது, மண்ணெல்லாம் இருக்காது. நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற புளியில் பாதி புளி யூஸ் பண்ணோம்னா போதும், இது அந்த அளவுக்கு ரிசல்ட் கொடுக்கும். அதனால வந்து இந்த மாதிரி தேடி தான் நான் புளி வாங்குவேன். இது அதே போல் தான் 10 கிலோ 5 கிலோ அந்த மாதிரி தான் வாங்கி வச்சுருக்கேன். ஒரு தடவை வந்தது அந்த சீசன் முடிஞ்சிருச்சுன்னா மறுபடியும் நமக்கு கிடைக்காது, கடை மாதிரி ரெகுலராக கிடைக்காது.
கிடைக்கிறப்ப தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. இது வந்து சீரகம், கொல்லிமலை சீரகம். மஞ்சள் தூள் தொட்டது கையில் ஆயிடுச்சு பாருங்கள். இது கொல்லிமலை சீரகம். நார்மலாக நம்ம கடையில் வாங்குற சீரகத்தை விட பெரிய பெரிய சீரகமாக இருக்குதுங்க. ரொம்ப நல்லாயிருக்கு. வாசனையும் அதே மாதிரி அருமையாக இருக்குது. ஒரு மேடம்க்கு கேட்டிருந்தாங்கன்ட்டு 1 கிலோ அனுப்பிச்சிருந்தேன். அவங்க அந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணும்போதே அப்படி ஒரு வாசனமாக ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்னாங்க. அந்த சீரகம். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நெய், அதாவது எருமை நெய், எருமை மாட்டு நெய். இது வந்து பொதுவாக மாடுகளுக்கு வந்து டிசீஸ் அதிகமாக வரும். ஆனால் எருமைக்கு வந்து டிசீஸ் அதிகமாக வராது. அதனால உங்களுக்கு ஊசியெல்லாம் அதிகமாக போட மாட்டாங்க. அதனால தான் நான் பெரும்பாலும் எருமை நெய் வாங்குவேன். பாலும் கூடிய எருமைப்பால் கிடைச்சாலும் வாங்குவேன். கிடைக்காத பட்சத்துக்கு தான் மாட்டுப்பால் வாங்குவேன். அதனால் வந்து இந்த எருமை நெய் ஒரு இப்போ வந்து நம்மகிட்ட பார்த்திங்கன்னா 1.5 லிட்டர் தான் ஸ்டாக் வந்திருக்கு. 2 லிட்டர் வந்தது. ஒருத்தர் கேட்டாங்கன்னு நேற்றுக்கு ஒரு 1/2 லிட்டர் அனுப்பிச்சி விட்டுட்டேன். இப்போ 1.5 லிட்டர் தான் இருக்குது. தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. அது போல் நம்ம வந்து இந்த மாதிரி சொல்லி வச்சு தான் வாங்குகிறோம். எனக்கு 20 லிட்டர் இருக்குது அப்படின்லாம் சொல்ல முடியாது. அவங்க கிடைக்கும்போது கொடுப்பாங்க. அதாவது பாரம்பரிய முறைப்படி வீட்டில் நம்ம தயிர் உரையூற்றி அதுலேருந்து எடுத்து காய்ச்சறது. இதுவே வந்து நமக்கு இந்த பால்லேருந்து அப்படியே வெண்ணெய் எடுத்து காய்ச்சுவாங்க. அதில் வாசனையே இருக்காது. அந்த நெய்னா எவ்வளோ வேணாலும் வாங்கலாம். ஆனால் இந்த நெய் வந்து பாரம்பரியமாக பண்ணுறதுனால நமக்கு கொஞ்சமாக தான் கிடைக்கும். அதனால் தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். இது தேனும் இப்போ வந்திருக்கு. நாட்டு தேன் ரொம்ப நல்லாயிருக்கு. அதுவும் தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. இது வந்து நான் வீட்டுக்காக வாங்கினது, வச்சுருக்கிறது. பாட்டிலில் வாங்குறவங்க பாட்டிலில் மாற்றி வச்சுக்கோங்க. நம்ம பிளாஸ்டிக் பாட்டிலில் தான் வாங்குவோம், அனுப்புவோம். ஏன்னா கண்ணாடியில் அனுப்புனா உடஞ்சிருங்கிறனால பிளாஸ்டிக்கில் தான் அனுப்புவோம். இது ஸ்பூன் போட்டு வச்சுருக்கேன், வீட்டுக்கு நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கிறதுனால. கம்பல்சரி தேனும் ரெகுலராக சேர்த்துக்குங்க. எல்லா வகையான சத்துக்களும் நமக்கு கிடைக்கும். குழந்தைகளுக்கும் கொடுங்க. இப்போ இதெல்லாம் இப்போ வந்திருக்கு. தேவைப்படுறவங்க நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.